இன்னைக்கு வாலிபர்கள், எதிர்கால கணவன்மார்கள், வயசுக்கு ஏற்ற சக்தி எங்களோட உடம்புல இருக்குதா இல்லையான்னு ஒவ்வொருத்தரும் முடிவெடுங்க. என் வயசுக்கு ஏற்ற சக்தி இருக்குதா? இங்க எல்லாரும் நல்லவங்க, இந்த சபையில் இருக்கிற எல்லாரும் நல்லவங்க, யாரும் இப்படிப்பட்டவங்க இல்ல என்ற நல்லெண்ணத்தை நான் முதல்ல ஏற்படுத்திக் கொள்றேன். நான் சில வாலிபர்கள் இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறேன். நீங்க எதிர்காலத்தில் இப்படியே வாழ்ந்து மௌத்தாகிறது இல்ல. உங்களுக்கு ஒரு மனைவி வரப்போறா, திருமணம் முடிச்சு அல்லாஹ்வுடைய ஏற்பாடு படி ஒரு வருஷம் குறைஞ்சது 10 மாசத்துல உங்களுக்கு ஒரு புள்ள பிறக்க போகுது. உங்களுக்கு அதுக்கு பின்னால பிள்ளை, இப்ப ஒரு பேர பிள்ளைன்னு உங்களுடைய வாழ்க்கை எதிர்கால திட்டத்தோடு அமையணும். இன்றைக்கு எங்கட வாலிபர்கள் சிலர்கள் தன்னுடைய சக்தியை இழக்கக்கூடிய பாவனைகளை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மூத்தவங்களையும் இருக்கிறோம், நான் அதை பேசல கண்ணியத்துக்காக வேண்டி, நான் சின்னவன், மூத்தவங்களை விளங்கிக் கொள்ளுங்க. என்னுடைய உடம்புல கோளாறு ஏற்படுத்தக்கூடிய பாவனை என்னுடைய மனைவிக்கு பிடிக்காது. பிடிச்சமாய் நடிச்சாலும் பிடிக்காது, நடிச்சாலும் பிடிக்காது. எனக்கிட்ட இருந்து நல்ல அத்தர் வாசத்தை தான் மனைவி விரும்புவாவே தவிர வேற நாத்தங்களை விரும்ப மாட்டா எந்த பெண்ணும். இது மனுஷ இயல்பு. அப்படி இக்கட்டான நிலைமையில தான் அதை பொருந்திக் கொள்றாவே தவிர விருப்பத்தோட பொருந்திக் கொள்ளல. இதை நான் தெளிவாக சொல்லல, இதை நான் மேலோட்டமா சொல்லிட்டேன். மூத்தவங்களோட விஷயம் என்னை மன்னிச்சு கொள்ளணும். நான் சில விஷயங்களை சுதந்திரமா பேசுறேன், மாநிலம் முறையா ஒழுக்கமா நான் சொல்லுவேன். எங்கள்கிட்ட இருக்கிற தீய பழக்கங்கள், அல்லாஹ் தடுத்த பழக்கங்கள் எங்களோட மனைவிய உள்ளத்துல எங்களுக்கு இடம் கிடைக்காம ஆக்கும். ரூம்ல இடம் கிடைக்கும், பிரயாணத்துல கிடைக்கும், சாப்பாட்டுல கிடைக்கும், ஆனா உள்ளத்துக்குள்ள போறது கஷ்டம். இப்னு அப்பாஸ் சொல்லி நல்ல கருத்து சொல்றாங்க. குர்ஆன் ஆயத்துடைய ஒரு விளக்கமாக அந்த கருத்து இருக்கலாம். வலஹுன்ன மிஸ்லுல்லதி அலைஹின்ன பில் மாரூஃப். உங்களோட மனைவி எப்படி எப்படி நடந்து கொள்ளணும், எப்படி பேசணும், எப்படி உடுக்கணும், எப்படி சமைச்சு தரணும், எப்படி சொல் பேச்சு கேட்டு நடக்கணும், யாரோட பேசக்கூடாது, எங்க போக கூடாது, யார வீட்டுக்கு எடுக்க கூடாது, எப்படி சுத்தமா இருக்கணும், எப்படி நல்ல கவர்ச்சியா இருக்கணும், எப்படி எப்படி பண்பு, எப்படி எப்படி நல்ல விஷயங்களை உங்களோட மனைவி கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறீங்களோ அதே விஷயங்களை உங்களுடைய மனைவிமார்கள் உங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறார்கள் என்ற குர்ஆன் ஆயத்து. சுத்தத்தை எதிர்பார்க்கிற மாப்பிள்ளையும் அதை விட சுத்தமா இருக்கணும். அழகு எதிர்பார்க்கிற மாப்பிள்ளை அதை விட அழகா இருக்கணும், அதை விட அழகா இருக்கணும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் என்ன எப்பொழுதும் மேக்சிமம் அழகா வச்சுக்கொள்ள ட்ரை பண்றேன். அழகா வச்சுக்கொள்ள, அழகான உடுப்பு, தாடி அழகா, முகத்தை சுத்தமா, உடம்ப சுத்தமா, வாசத்தோட. எப்பொழுதுமே என்னுடைய மனைவி என்னை பார்த்தா நான் மிகவும் அழகாக இருக்க ட்ரை பண்றேன். ஏன் தெரியுமான்னு காரணத்தை சொல்றாங்க. ஏன் தெரியுமா? என்னுடைய மனைவி எனக்கு முன்னால் அப்படி இருக்கணும் என்று நான் விரும்புகிறேன். அதற்கு அட்வான்ஸாக என்னுடைய அழகை முற்படுத்துகிறேன்.
என் மனைவியோட ஒழுக்கமா பேசணும்னா நாங்க ஒழுக்கமா பேசினா தானே பேசுவாங்க. நெருப்பை கொடுத்தா தண்ணி கிடைக்காது, நெருப்புக்கு நெருப்பு தானே பதில், தண்ணிக்கு தண்ணி தான் கிடைக்கும். பிளஸுக்கு பிளஸ், மைனஸுக்கு மைனஸ். இது இப்னு அப்பாஸ் விளக்கம். இந்த குர்ஆன் ஆயத்துக்கு பொருத்தமா அமையுது. உங்களிடமிருந்து பெண்களிடமிருந்து ஆண்கள் எதிர்பார்க்கிற அதே உரிமைகளை பெண்கள் எதிர்பார்க்கிறாங்க. கண்ணியமானவர்களே, இத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறுலையும் பார்க்கிறோம். இந்த வாலிபர்களை பத்தி சொல்லி வந்த சுருக்கமா அந்த விஷயம் எப்படி நான் தலையங்கத்தை மாறுறேன். வாலிபர்களே, நீங்க உங்களோட இன்கம், உங்களோட அவுட் கோயிங் உடம்புக்குள்ள சேர்றது வாலிபர்களுக்கு மட்டுமல்ல, நான் ஏண்ட வயசுன்றதுனால அவங்களை குறிப்பிட்டு சொல்றேன், எல்லாருக்கும். நான் ஏண்ட வயசுல உள்ள என்னுடைய நண்பர்களை நான் பேசுறேன். எங்களோட அவுட் கோயினும் இன்கமிங், இன்கம் எப்படி இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி தான் அவுட் கோயிங். அதுதான் அவுட் கோயிங். நாங்க ஒரு பானம் குடிக்கிறதா இருந்தாலும் ஒரு சாப்பாடை உட்கொள்றதா இருந்தாலும் இது இஸ்லாத்துல ஹலாலா ஹராமா, இதனுடைய உடம்ப ஆரோக்கியமா வைக்குமா நோயாக்குமா என்றதை ஒரு புத்திசாலி ஒரு ஈமான்தாரி பார்ப்பாரு. லா வரர வலா விரார, தனக்குத்தான் எந்த தீங்கையும் செய்யக்கூடிய ஏற்படுத்தக்கூடிய எதையுமே யாரும் செய்ய மாட்டான். ஹதீஸ். எனக்கு ஏதாவது வீக்னஸ், டேஞ்சரஸ், இன்ஜர்ட, ஏதாவது எஃபெக்ட ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை ஒரு மூமின் செய்யக்கூடாது. ஹதீஸ். சில வாலிபர்கிட்ட சில பாவனைகள் ஏற்பட்டிருக்கு. இது இங்க விளங்காது. 17, 16, 20, 21 வயசுல விளங்காது. 25 வயசாவி ஆக குறைஞ்ச காலம் பெரும்பாலும் நீங்க ஒரு கணவனா போனீங்கன்னு நினைவு எழுதி வச்சுக்கொள்ளுங்க. இங்கிட்டு உள்ள எல்லாரும் நல்ல உங்களோட நண்பர்கள், உங்களோட கூட்டாளி, உங்களுக்கு தெரிஞ்சவங்க இந்த பாவனை உள்ளவங்களா இருந்தா சொல்லுங்க. நான் என்னென்ன பாவனை வெளிப்படையா சொல்ல எல்லாருக்கும் தெரியும். நீங்க கணவனா போனீங்கண்டா முதல் இரவுல கண்ணீர் வடிப்பீங்கன்றதை எழுதி வச்சுக்கொள்ளுங்க. உங்களோட மனைவி உங்கள்கிட்ட எதிர்பார்க்கறது உங்கள்கிட்ட இருந்து வெளியாகாது. ஏன் தெரியுமா? நீங்க 25 வயசுல 45 வயசு ஆளுடைய அளவுக்கு வீக் ஆயிட்டீங்க. நீங்க 30 வயசுல 50 வயசுடைய ஆள்கிட்ட லெவலுக்கு போயிட்டீங்க, இழந்துட்டீங்க. ஏன்? இந்த இன்கம் டேஞ்சர், இந்த பாவனைகள் டேஞ்சர். அது மட்டும் இல்ல, பாவனை மட்டுமல்ல, காட்சிகள். தனிமையில் இருந்து கொண்டு நாங்க பார்க்கக்கூடிய காட்சிகளை ஓப்பனா பேசல, எல்லாருக்கும் தெரியும். எங்க கையில் இருக்கக்கூடிய சாதனம், அது பேஸ்புக்கா இருக்கலாம், வாட்ஸ்அப்பா இருக்கலாம், வைபரா இருக்கலாம், எதுவும் நாங்க டவுன்லோட் பண்ணக்கூடியது என்ன, நாங்க அப்லோட் பண்ணக்கூடியது என்ன, நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணக்கூடிய ஆடியோ என்ன, வீடியோ என்ன. கண்ணியமானவர்களே, கண்ணாலையும் உடம்புடைய சக்தி குறையும், அந்த ஆண் என்ற அந்த பவர் குறையும்.
கண் தான் பார்க்கும், ஆனா உடம்புல சக்தியை குறைக்கும். என மேலோட்டமா சொல்லி முடிக்கிறேன். இந்த தலைப்பை நான் நீட்டினேன் எனக்கு டைம் போதாது. கண்ணியமானவர்களே, இந்த பாவனைகளை விடுங்க. நீங்க ஆண்களாக வாழ்றதுக்கு அன்புக்குரிய வாலிப நண்பர்களுக்கு நான் கேட்டுக்கொள்றேன், அது என்ன பேர்ல வந்தாலும் சரி, அது உங்களை எதிர்காலத்தில் நீங்க அழுவீங்க. நீங்களும் மனைவியும் பஜாருக்கு போவீங்க. ஒரு உதாரணம், நீங்கள் மனைவிக்கு பஜாருக்கு போவீங்க, ஒரு கூட சாமான் வாங்கிட்டீங்க, ஒரு பெருநாள் தீன் பண்டம் சாமான் 20 கிலோ 20 கிலோ ரெண்டு பார்சல் வந்துட்டு, 20 20 கிலோ ரெண்டு பார்சல். ஒரு உண்மையான ஆம்பளை, உண்மையிலே மனைவிய நேசிக்கக்கூடிய ஆம்பளை என்ன செய்வார்? ரெண்டு 20 கிலோயும் அவர் தூக்கணும். ஆனா இப்படி பாவனை உள்ளவங்க, பலகீனமானவங்க, உடம்புல சக்தியை இழந்தவங்க, ஹராமான விஷயங்களை உட்கொண்டவங்க, ஹராமான விஷயங்களை வாழ்க்கையில அதுல மூழ்கினவங்க, கண்ணியமானவர்களே, ரெண்டு பேரும் தனித்தனி பார்சல் தூக்கினாலும் மனைவி டயர்டு இல்லாம 20 கிலோ தூக்கிட்டு போவா. இவரு 20 கிலோவை 10 இடத்துல வச்சு வச்சுதான் தூக்குவார். அது அந்த டைம்ல ஒரு கேவலம் ஏற்படும். அது அப்ப விளங்கும். ஏன் எனக்கு தூக்க இல்லாம? ஏன் மனைவி என்னோட 5 வருஷம் இலசு, ஏன் மனைவி என்னோட 7 வருஷம் இலசு, ஏன் மனைவி என்னோட 10 வருஷம் இலசு, ஏன் மனைவி டயர்டு இல்லாம தூக்குற ஒரு பார்சலை எனக்கு இழைக்காம டயர்டாகாம தூக்க இயலா என்று அங்க அழுவிங்க. 17 18 வயசுல பாவிக்க பாவனை. இதனை இதோடு நிறுத்திக் கொள்றேன். இப்ப நிக்காவோடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சில விஷயங்களை நான் சுருக்கமா சொல்லி முடிச்சுக் கொள்றேன்.